Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயத்தை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க பாருங்கள். அதாவது குலதெய்வம் நம்ம வீட்டுக்கு வரணும் அப்படின்னா நம்ம தீபத்தை எந்த முறையில் ஏற்றலாம் அப்படின்றத பற்றி தாங்க உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நம்முடைய வழிபாடுகளில் தீபத்திற்கு முக்கியமான பங்கு இருக்குங்க. தீபத்தின் ஒளியிலே தெய்வம் வாசம் செய்வதாக தான் நாம் இன்றளவும் நினைத்து தீபத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து வரோம். அதே போல் ஒவ்வொரு வீட்டிலையும் குலதெய்வ வழிபாட்டிற்கு முக்கிய பங்கு இருக்குங்க. நம்முடைய வழிபாட்டின் ஆதாரமான குலதெய்வத்தையும் தெய்வத்தின் சொரூபமான தீபத்தையும் வைத்து எளிமையான ஒரு வழிபாட்டு முறையை பற்றி தாங்க நாம் இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த தீப வழிபாடானது குலதெய்வத்தை நம் வீடு தேடி வர வைக்க செய்வதோடு மட்டுமில்லாமல் குலதெய்வம் நம்ம வீட்டுக்கு வந்து விட்டதா இல்லையா அப்படின்றதையும் நமக்கு உணர்த்தி விடுங்க. அத்தகைய சக்தி வாய்ந்த இந்த குலதெய்வ தீப வழிபாட்டை எப்படி செய்யறது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னுடைய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தீப வழிபாட்டை செய்ய உங்கள் குலதெய்வத்திற்கு உகந்த நாள் எதுவோ அதை வந்து தேர்வு செஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு குலதெய்வத்துக்கும் ஒவ்வொரு நாள் உகந்த நாளாக இருக்கும். அது எந்த நாள் அப்படின்றது உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? அந்த நாளை நீங்கள் தேர்வு பண்ணிக்கோங்க. குறிப்பாக இந்த தை மாதம் முடியறதுக்குள்ளே அந்த நாளை நீங்கள் தேர்வு பண்ணி இந்த வழிபாடை செஞ்சுருங்க. அது ரொம்ப முக்கியங்க. இந்த வழிபாடு செய்கிற நாள் அன்னைக்கு காலையில் எழுந்து குளிச்சுட்டு பிரம்ம முகூர்த்த வேலையில் பூஜை அறையில் வந்து விளக்கேற்றி வச்சுருங்க. இந்த வழிபாடு இன்றைக்கி செய்ய போகிறீங்க அப்படின்னா முன்னாலே வந்து வீடெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுருங்க. பூஜை ரூமும் சுத்தம் பண்ணி வச்சுருங்க. வழிபாடு செய்கிற அன்னைக்கு காலையில் எழுந்து குளிச்சுட்டு, அதுவும் பிரம்ம முகூர்த்த வேலையில் குளிச்சுட்டு பூஜை அறையில் வந்து தீபம் ஏற்றி வச்சுட்டு நீங்கள் ரெகுலர் பூஜை எப்படி பண்ணுவீங்களோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அடுத்து உங்கள் வீட்டில் குலதெய்வத்துக்கு படம் இருந்தது அப்படின்னா அதை வந்து மணமிக்க மலர்களை சூட்டி அலங்காரம் செஞ்சுக்கோங்க. நிறைய பேருக்கு படம் இருக்க வாய்ப்பு இல்லை. படம் இருக்கிறவங்க நீங்கள் அலங்காரம் பண்ணிக்கோங்க. படம் இல்லைனாலும் பரவாயில்லைங்க, மனசார குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இப்போது குலதெய்வ வழிபாட்டு தீபம் ஏற்றுறதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னா 2 மண் குடுவை, இது புதுசாக வாங்கிக்கோங்க. நீங்கள் முன்னாலே 2 நாளுக்கு முன்னாடியே கூட மண் குடுவையை வாங்கி அதை நல்லா சுத்தமாக தண்ணியில் ஒரு 6 மணி நேரம் போட்டு நல்லா ஊற வச்சுருங்க. ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றி வைக்க போகிற முதல்ல தண்ணி வந்து கசியம் அப்படின்றதுனால முன்னாடியே நீங்கள் தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுக்கோங்க. அதோட ஒரு அகல் தீபம், இதுதாங்க நமக்கு தேவையான பொருட்கள். இந்த மண் குடுவையில் முதல் மண் குடுவையை ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் ஃபுல்லாக தண்ணீரை, சுத்தமான தண்ணீரை நிரப்பிட்டு அதுக்கு முன்னாடி ஒரு அகல் தீபம் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றிருங்க. ஒரு குடுவையை வந்து நம்ம குலதெய்வமாக நினச்சி தீபம் ஏற்றி வச்சுருக்கோம். அடுத்து இதே போல் இன்னொரு மண் குடுவையை எடுத்து அதுலேயும் ஃபுல்லாக நல்ல சுத்தமான தண்ணீரை ஊற்றி அதில் வந்து பச்சை கற்பூரம், ஏலக்காய், அதுக்கப்புறம் கொஞ்சம் ஜவ்வாது பவுடர் இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போது சின்னதாக ஒரு தாம்பாள தட்டை எடுத்து அதில் ஃபுல்லாக பச்சரிசியை நிரப்பி அதுக்கு மேலே நீங்கள் ரெண்டாவதாக தயார் செஞ்ச மண் குடுவையை வந்து வச்சுருங்க. இப்போது 2 மண் குடுவைகள் தண்ணீரோட தயாராக இருக்குது. ஒன்று வந்து குலதெய்வம் வந்து இறங்குறதுக்கு, இன்னொன்று வந்து குலதெய்வத்திற்காக நாம் வைக்கிற தண்ணீர். நீங்கள் ஏற்றிய தீபத்தின் முன்னாடி உட்காந்து உங்களுடைய குலதெய்வத்தோட பேரை 108 முறை சொல்லி போற்றி சொல்லிக்கணுங்க. அதாவது நீங்கள் உங்களுடைய குலதெய்வம் எதுவாக இருந்தாலும் அதோட கடைசியில் போற்றி, முதல்ல ஓம்னு சொல்லி கடைசியில் போற்றி அப்படின்னு முடியுங்க. எங்களுடைய குலதெய்வம் வந்து முனீஸ்வரர், பால் முனீஸ்வரர். ஓம் பால் முனீஸ்வராய போற்றி, ஓம் பால் முனீஸ்வராய போற்றி அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். உங்களுடைய குலதெய்வம் எதுவோ அந்த குலதெய்வத்தை பேரை சொல்லி 108 முறை சொல்லணும். அது ரொம்ப முக்கியங்க. அந்த நேரத்தில் குலதெய்வம் எங்கள் வீட்டில் வந்து தங்கணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கோங்க. இந்த வேண்டுதலை நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டே தாங்க சொல்லணும். கண்ணை திறந்து சொல்லக்கூடாது. கண்ணை மூடிக்கிட்டே நீங்கள் 108 முறை இந்த போற்றியை சொல்லணும். இதுவும் முக்கியமாக கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயங்க. நீங்கள் 108 முறை உங்கள் குலதெய்வத்தோட பேரை சொல்லி முடித்த பிறகு கண்ணை திறந்து நீங்கள் பார்க்கும்போது அந்த குடுவை தண்ணி லேசாக அசைஞ்சாலும் சரி, அப்படி இல்லைன்னா காற்று அடித்தாலும் நீங்கள் ஏற்றி வச்ச தீபம் கொஞ்சம் கூட அசையாமல் எரிந்தாலும் குலதெய்வம் உங்கள் வீட்டுக்கு வந்துடுச்சு அப்படின்னு அர்த்தங்க. இதை சொல்லும் போதே எனக்கு ஒரு மாதிரி கூஸ் பம்ப், உடம்பெல்லாம் வந்து அப்படியே கூசுகிற மாதிரி இருக்குங்க. அதை என்னால் நல்லாவே ஃபீல் பண்ண முடியுது. ஒருவேளை உங்களுக்கு இந்த வழிபாடு செஞ்சு முடிஞ்சிட்டு உங்களுக்கு தண்ணி லேசாக அசையலை, இல்லை தீபத்துலேயும் உங்களுக்கு எந்த ஒரு மாறுபாடும் தெரியல அப்படின்னாலும் கவலைப்படாதீங்க. ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் குலதெய்வம் இன்னும் உங்கள் வீட்டுக்கு வரல அப்படின்னு அர்த்தங்க. இந்த வழிபாட்டை வந்து நீங்கள் 48 நாட்கள் தொடர்ந்து செய்யுங்க. நீங்கள் இந்த 48 நாட்களும் 2 குடுவை வைக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாதுங்க. ஒரே ஒரு குடுவை வச்சு அதில் சுத்தமான தண்ணீர் நிரப்பி அதுக்கு முன்னாடி ஒரு அகல் தீபம் ஏற்றி வைங்க. ஏற்றி வச்சுட்டு மனசார நீங்கள் வேண்டிக்கோங்க, குலதெய்வம் வரணும், நாங்கள் ஏதாவது தப்பு செஞ்சுருந்தாலும் மன்னிச்சுக்கோங்க, குலதெய்வம் கோவத்தை விட்டுட்டு வீட்டுக்கு வரணும் அப்படின்னு மனசார நீங்கள் வேண்டிட்டு விரதம் இருக்கணுங்க. 48 நாட்கள் தொடர்ந்து பிரம்ம முகூர்த்த வேலையில் காலையில் எழுந்து குளிச்சுட்டு இந்த மண் குடுவையை ரெடி பண்ணி அகல் தீபம் வச்சு நல்லெண்ணெய் விட்டு தீபம் ஏற்றி உங்கள் குலதெய்வத்தோட பேரை சொல்லி 108 முறை போற்றி சொல்லி நீங்கள் வழிபட்டுட்டே வாங்க. இந்த 48 நாள் முடியறதுக்குள்ளே உங்களுக்கு குலதெய்வம் வந்துடுச்சு அப்படின்றது ஏதாவது ஒரு சமிக்ஞை உனக்கு காட்டுங்க. அதாவது அந்த கலச தண்ணி அசையும், இல்லை தீபத்தை மூலமாவது உங்களுக்கு காட்டி கொடுக்குங்க. அப்படி உங்களுக்கு குலதெய்வம் வந்துடுச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் இந்த 48 நாள் பூஜையை ஃபுல்லாக முடிக்கணுங்க. 48வது நாள் முதல் நாள் எப்படி செஞ்சோமோ அதே மாதிரி முதல்ல ஒரு குடுவையில் தண்ணீர் நிரப்பி அகல் தீபம், இன்னொரு மண் குடுவையில் சுத்தமான தண்ணீர் நிரப்பி அந்த தண்ணியில் வாசனை மிக்க பொருட்கள் ஏலக்காய், பச்சை கற்பூரம், கிராம்பு இதெல்லாம் போட்டு முதல் நாள் எப்படி வழிபாடு செஞ்சோமோ அதே மாதிரி வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக குலதெய்வம் உங்களுடைய வேண்டுதலுக்கு இணங்கி அந்த சொம்பில் வந்து இறங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. அப்புறம் என்னங்க, குலதெய்வம் நம்ம வீட்டுக்கு வந்துடுச்சு அப்படின்னா நமக்கு நல்ல காலம் பிறந்துடுச்சு அப்படின்னு தாங்க அர்த்தம். இந்த வழிபாட்டு முறையில் உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் நம்பிக்கையோடு செய்து நல்ல பலனை அடையலாங்க.
ஆனால் குலதெய்வத்தை வீட்டுக்கு வர வைக்கிறது அத்தனை எளிமையான காரியம் இல்லைங்க. அதை இவ்வளோ எளிதான ஒரு வழிபாட்டால் செய்ய முடியும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்பட்டிருக்குங்க. மிகவும் சக்தி வாய்ந்த அதே சமயம் எளிமையான வழிபாடு. எல்லாருமே செய்து நல்ல பலனை அடையலாங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends.